Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தற்போது தமிழகத்தின் அரசியல் களம் மிகவும் சூடு பிடித்து வருகிறது. அந்த வகையில் அதிமுக, திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே தேர்தலுக்காக தங்களுடைய வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் அறிக்கையை நேற்று வெளியிட்டனர். இந்த நிலையில் தற்போது அதிமுக, திமுக ஆகிய இரண்டு கட்சிகளுமே தற்போது தங்களுடைய பிரச்சாரத்தை துவங்கி இருக்கின்றனர். அந்த வகையில் அதிமுக சார்பாக மதுரையில் இருக்கும் அலங்காநல்லூரில் துணை முதலமைச்சரான O Paneerselvam தன்னுடைய பிரச்சாரத்தை துவங்கி இருக்கிறார். தேர்தல் முடியும் வரை O Paneerselvam வரிசையாக பல இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்றும் முதற்கட்டமாக மதுரையிலிருந்து தென் மாநிலங்களில் பிரச்சாரம் செய்வார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை அலங்காநல்லூரில் வீடு வீடாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டார். முதன் முதலாக தேர்தலில் போட்டியிடும் தேனி வேட்பாளர் மற்றும் ஓ பன்னீர்செல்வத்துடைய மகனான ரவீந்திரநாத்திற்கு O Paneerselvam தற்போது பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அப்போது தேர்தல் பிரச்சாரத்தின் போது O Paneerselvam மக்களிடம் கேட்டுக்கொண்டதாவது: எனக்கே வாக்களிப்பதாக நடித்து என் மகனுக்கு வாக்களிக்க வேண்டும். உங்களிடம் இவரை ஒப்படைக்கிறேன். நீங்கள்தான் இவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மதுரை மக்களிடம் O Paneerselvam பிரச்சாரம் மேற்கொண்டார். விரைவில் O Paneerselvam தேனியிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, தேனி தொகுதி பற்றி சில தினங்களுக்கு முன்பாக கூறியிருந்த தினகரன் கூறியிருப்பதாவது: தேனி என் தொகுதிதான். என்னை அங்கே போட்டியிட வேண்டும் என்று கட்சிக்காரர்கள் கேட்கிறார்கள். நான் கூட அங்கு போட்டியிட வாய்ப்பிருப்பதாக தெரிவித்திருந்தார். தேனி மக்களவை தொகுதியில் துணை முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்துடைய மகன் ரவீந்திரநாத் போட்டியிடும் நிலையில் தினகரனின் இந்த பதில் தற்போது தென் மாவட்ட அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் தேனி தொகுதியில் இப்போது அமமுக சார்பில் போட்டியிடப் போவதாக தினகரனுடைய மனைவியான அனுராதா மற்றும் இளவரசியுடைய மகன் விவேக் ஆகிய இருவருடைய பெயர் பேச்சில் இருப்பதாக கூறப்படுகிறது. முதலில் இங்கே விவேக் தான் நிற்பதாக பேசப்பட்டது. ஆனால் தற்போது தினகரனுடைய மனைவியான அனுராதா தேனி மாவட்டத்தில் போட்டியிட இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. தினகரனுக்கு அரசியல் ஆலோசனைகளை அனுராதா வழங்கி வருகிறார். இந்த நிலையில் ஓ பன்னீர்செல்வத்துடைய குடும்ப அரசியலை விமர்சிக்கும் தினகரன் வெளிப்படையாகவே அவருடைய மனைவியான அனுராதாவை தேர்தலில் நிறுத்துவாரா என்பது கேள்விக்குறியாகவே இருக்கிறது என்று கூறலாம். இந்த நிலையில் தேனி மாவட்டத்தில் துணை முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வத்துடைய மகனான ரவீந்திரநாத்திற்கு எதிராக தினகரனை களமிறங்க வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, திமுக தலைவரான ஸ்டாலின் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை திருவாரூரிலிருந்து துவங்கியிருக்கிறார். நேற்று இரவு திருவாரூர் சென்ற அவருக்கு மிகவும் பிரம்மாண்டமான வரவேற்பு வழங்கப்பட்டது. நேற்று இரவு எட்டு மணி அளவில் திருவாரூர் சென்ற திமுக தலைவரான ஸ்டாலின் முன்னாள் தலைவரான கருணாநிதியுடைய இல்லத்திற்கு சென்று அங்கு அவருடைய திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதன் பின்பு இன்று காலை எட்டு மணி அளவுக்கு தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கினார். திருவாரூர் இடைத்தேர்தல் வேட்பாளரான பூண்டி கலைவாணனுக்கு ஆதரவாக திமுக தலைவரான ஸ்டாலின் தற்போது பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். பிரச்சாரத்தின் போது ஸ்டாலின் வீடு வீடாக சென்று நேரடியாக வாக்குகளை சேகரித்து வருவதாகவும் தெருக்களில் நடந்தபடியே பல்வேறு வாக்குகளை சேகரித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பல மக்களிடம் நேரடியாக சந்தித்து பூண்டி கலைவாணனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஸ்டாலின் தற்போது கோரிக்கை விடுத்து வருகிறார்.
நீண்ட நாட்களுக்கு பின் ஸ்டாலின் இப்படி நேரடியாக களமிறங்கி பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் திமுக முன்னாள் தலைவரான கருணாநிதியுடைய ஊர் என்பதால் ஸ்டாலினுக்கு இங்கு மிகப்பெரிய அளவில் மரியாதையும் வரவேற்பும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் பிரச்சாரத்தின் போது ஸ்டாலின் அங்கிருந்த குழந்தைகளோடு செல்ஃபி எடுத்துக்கொண்டார். சாலையில் ஸ்டாலினுக்காக காத்திருந்த குழந்தைகள் அவர் வந்தவுடன் செல்ஃபி எடுத்த புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழிசை சவுந்தரராஜனுடைய ட்விட்டர் பதிவு ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை கடுமையாக விமர்சனம் செய்த தமிழிசை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: கீழடி ஆய்வு மீண்டும் துவங்கும் என்று திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இது பற்றி தமிழிசை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில், கீழடி ஆய்வு மீண்டும் துவங்கும், திமுக யார் நிறுத்தினார்கள், மோடி அரசு தொடர்ந்து நடத்தி வரும் கீழடி பெயரில் மோசடி என்று பதிவிட்டுள்ளார். மோடி அரசு கீழடி என்ற பெயரில் மோசடி செய்வதாக தமிழிசையுடைய இந்த பதிவு இருப்பதால் தற்போது மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழிசையுடைய இந்த பதிவை பார்த்து தற்போது பல்வேறு தரப்பினர்களும் கிண்டல் செய்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி போட்டியிட இருக்கிறது. இதனால் இந்த கட்சி மீது தற்போது பல்வேறு தரப்பினர்களுக்கும் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கிறது. நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலுமே மக்கள் நீதி மய்யம் கட்சி இந்திய குடியரசுக் கட்சியுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய இரண்டிலும் போட்டியிடும் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடைய வேட்பாளர்கள் இன்று மதியம் இரண்டு மணியளவில் வெளியிடப்பட இருக்கிறது. இதனை மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவரான கமலஹாசன் வெளியிடுகிறார். சரி, இப்போ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் திமுக அதிமுக அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே தற்போது தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெறுமா அல்லது அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா, அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ஸ்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.